விகடனின் உலக Cinema.
Cinema இந்த ஒரு வார்த்தையை கடந்து வராதவங்களே இருக்க முடியாது. கண்ட நேரத்துல Cinema பார்த்துட்டு வர்றதுக்கு இதென்ன வீடா லாஜா? Cinema தான் உனக்கு சோறு போட போகுதா? கல்யாணம் ஆன இத்தனை நாள்ல ஒரு சினிமாவை காச்சும் கூட்டு போயிருப்பியா நீ? இப்படி மாறி மாறி ஏகப்பட்ட டைலாக்ஸ் நம்ம லைஃப்ல வந்து போயிருக்கும். அந்த அளவுக்கு Cinema நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாவே மாறிடுச்சு. இந்த தலைமுறைக்கு வாரம் ஒரு Cinema பார்ப்பேன் அப்படின்ற ஒரு பெருமிதம் இருக்கு. இதுவே போன தலைமுறை ஆளுங்க கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு வாரம் பூரா ஒரே படத்தை இதே தேட்டர்ல பார்த்தேன்னு சொல்லி படத்தோட கதை, அவங்க தேட்டர்ல போய் பார்த்த கதைன்னு எல்லாமே சொல்லுவாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற படமும் ரெண்டாவது ரகத்தை சேர்ந்த படம் தாங்க, Cinema Paradiso. நைன்டீன் எயிட்டி எயிட்ல நவம்பர் மாசம் Giuseppe Tornatore அவரோட இயக்கத்துல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் உலக சினிமாவை பத்தி யார் பேசினாலும் இந்த ஒரு படத்துக்கு அவங்களோட பேச்சுல கண்டிப்பா ஒரு இடம் இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா டோட்டோ சால்வடோர் ஹீரோவை காமிச்சு தலை சிறந்த இயக்குனரா அவர் ரோம் நகரத்துல இருக்கிற மாதிரியும் காமிப்பாங்க. அவர் அந்த நிலையில இருக்கிறதுக்கு காரணமான அல்பிரதா இறந்துட்டார் அப்படின்ற ஒரு செய்தியும் படத்தோட ஆரம்பத்திலேயே அவருக்கு வரும். ஸோ அவரும் அவரோட சின்ன வயசு நினைவுகளும் அவரோட ஊருக்கு பயணிக்கிறதோட இந்த ஒரு படம் ஆரம்பிக்குது. சால்வடோரை எல்லாருமே சின்ன வயசுல செல்லமா டோட்டோன்னு கூப்பிடுவாங்க. அவனோட குடும்பத்துல டோட்டோவோட சேர்த்து அம்மா, அப்பா, தங்கச்சின்னு மொத்தம் நாலு பேரு. அப்பா சின்ன வயசுல ராணுவத்துக்கு போனவர், திரும்பவும் இல்லை, அவரை பத்தி எந்த தகவலும் இல்லை. அம்மா தான் கஷ்டப்பட்டு எம்ப்ராய்டரிலாம் போட்டு குழந்தைங்களை வளர்த்தாங்க. டோட்டோ சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துக்கு போற நேரம் தவிர்த்து மற்ற நேரத்துல பார்ட் டைமா அந்த ஊர் சர்ச்சில் வேலை செய்யறான். அந்த சர்ச்சு ஃபாதர் தாங்க அந்த ஊருக்கே சென்சார் போர்டு மாதிரி. என்ன படம் வந்தாலும் முதல்ல போய் பார்த்துட்டு அதுல அப்படி இப்படி இருக்கிற எல்லா காட்சிகளையும் கட் பண்ண சொல்லிட்டு தான் மக்கள் கிட்ட காட்ட விடுவார். அப்படி ஒரு நாள் ஃபாதரோட தேட்டருக்கு போகும்போது தான் அங்க இருக்கிற தேட்டர் ஆப்ரேட்டர் அல்பிரதாவும் நம்ம ஹீரோ டோட்டோவும் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையில பல நாட்களை தேட்டர்லையும் ஆப்ரேட்டர் அல்பிரதாவோடையும் தான் நம்ம டோட்டோ கழிக்கிறான். அது மட்டும் இல்லாம அல்பிரதா கிட்ட இருந்து தொழிலையும் கத்துக்கிறான். ஒரு நாள் திடீர்னு தேட்டர்ல தீ பிடிச்சிருச்சு. அதுல அல்பிரதாவோட பார்வையும் வேலையும் பறி போயிடுது. அந்த வேலை டோட்டோவுக்கு கிடைக்குது. வேலை மட்டும் இல்லைங்க, அதே நேரத்துல எலினா அப்படின்ற ஒரு அழகான பொண்ணோட அறிமுகமும் கிடைக்குது. ரெண்டு பேருக்கும் வழக்கம் போல காதல் அரும்புது. ரெண்டு பேர்த்தோட காதல் அவங்க வீட்டுல தெரிய வருது. ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம், இங்கிருந்தா செட் ஆகாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால எலினாவுக்கு சொன்ன நேரத்துக்கு சொன்ன இடத்துக்கு வர முடியாத மாதிரி போயிடுது. எலினா வராததால மனசுடைஞ்சு போன நம்ம டோட்டோ அந்த கிராமத்தை விட்டே போய் ராணுவத்துல சேர்ந்துடுறான். தூரமா போனாலும் காதலும் காதலியையும் மறக்க முடியாம தவிக்கிற டோட்டோ மறுபடியும் ஊருக்கு வரான். ஆனா அங்க இருக்கிற அல்பிரதா, உன் வாழ்க்கை இங்க இருக்கிறது இல்ல, நகரத்துல இருக்கு, நீ சாதிக்க பிறந்தவன், இனிமேல் இங்க எப்பவுமே வரக்கூடாது அப்படின்னு நம்ம தமிழ் Cinema பாணியில சத்தியம் வாங்கிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறார். அப்ப போன டோட்டோ அவரோட இறுதி ஊர்வலத்துக்காக தான் இப்போ அவன் ஊருக்கு போயிட்டு இருக்கான். சொந்த ஊருக்கு வர டோட்டோவுக்கு இன்னொரு அதிர்ச்சியும் காத்துட்டு இருக்கு. எந்த ஒரு பொண்ணை காணோன்னு சொல்லி மனசுடைஞ்சு போய் ராணுவத்துக்கு போனானோ அதே எலினா அவன் கண்ணு முன்னாடி நிக்கிறான். நீ மட்டும் சரியான நேரத்துக்கு சொன்ன இடத்துக்கு வந்திருந்தேன்னா என் வாழ்க்கை நேரத்துக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு டோட்டோ கேட்க, அன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டா வந்தேன், அங்க அல்பிரதா இருந்தாரு, அவன் சாதிக்க போயிட்டு இருக்காமா, நீ அவனுக்கு ஒரு சுமையா இருக்க வேண்டான்னு சொல்லி என்னை தடுத்துட்டாரு அப்படின்னு அந்த உண்மையை சொல்றா. ஒருவேளை நீ மட்டும் இதே இடத்துல இருந்திருந்தேன்னா இவ்வளோ பெரிய டைரக்டரா இன்னைக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்லைல்ல அப்படின்னு அந்த எலினா கேட்கும் போதுதான் அல்பிரதாவை நினைச்சு நம்ம டோட்டோ கண்ணில் கண்ணீர் வரும். இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு சீன்னா நம்ம தியேட்டர் ஆபரேட்டர் அல்பிரதா பண்ற ஒரு மேஜிக் தாங்க. Cinema Paradiso தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கிற படத்துக்கு இன்றே கடைசின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டிடுவாங்க. அந்த படத்தை பார்க்கறதுக்காக ஊர் மக்கள் எல்லாருமே முண்டி அடிச்சு டிக்கெட் வாங்குவாங்க. சில பேர்த்துக்கு கிடைக்கும், சில பேர்த்துக்கு கிடைக்காது. ஸோ நாம ஏன் இந்த மக்களுக்காக இந்த ஃபிலிமை வெளில காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொஜெக்டர்ல இருக்கிற ஒரு மிரரை லைட்டா தள்ளி வச்சு ஸ்கிரீன்ல காமிக்க வேண்டிய படத்தை தேட்டருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு செவுத்துல நம்ம அல்பிரதா காமிப்பார். அந்த ஒரு சீனை பார்க்கும்போது அந்த ஊர் மக்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் வாய் ஆன்னு சொல்லிட்டு ஆச்சரியத்துல பொழந்துரும். உலக சினிமாவை பத்தி நீங்களும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Cinema Paradiso படத்தை ஒரே ஒரு தடவையாச்சும் நீங்க பார்த்தாகணும்.
விகடனின் UlagaCinema.